வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இது பார்க்குறது தெலுங்கானாவில் வாரங்கல் க A P M C agriculture production marketing company India ஃபுல்லாக இருக்கும். அதுதான் ஏபிஎம்சி பேரில் தான் இருக்கும். பாருங்கள், இப்போ உற்பத்தி இப்போ வந்துட்டு எதுவுமே இல்லை. இன்னும் ஜனவரிலேருந்து தான் வர ஆரம்பிக்கும். ஜனவரி பிப்ரவரி ஒரு நாலஞ்சு இந்த பருத்தி போய் இருக்குது, ஸ்டாக் பருத்தி. இதுவும் பிப்ரவரிலேருந்து வர ஆரம்பிச்சிடும். வேர்க்கடலையும் பிப்ரவரிலேருந்து வர ஆரம்பிச்சிடும். மஞ்சளும் மஞ்சளும் இதெல்லாம் பிப்ரவரி ஜனவரி ஆரம்பிச்சிடும். அக்டோபர் நவம்பரில் ஒரு சில ஐட்டங்கள் வரும். ஆனால் அந்த கமிட்டி பார்த்திங்கன்னா எல்லாம் ட்ரை ஏரியா. தெலுங்கானான்றது ஒரு மாநிலம் பிரித்த அப்புறம் நிதி பகுதியில் ரொம்ப சிரமமாக தான் வந்து. ஆனாலும் இந்த விஷயங்கள், அதாவது விவசாயத்துக்கு கட்ட வேண்டிய குடோன்கள் இதெல்லாம் வந்துட்டு இவங்க எந்த குறையும் வைக்கல. ஏன்னா இது ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட்லையும் கிடையாது. ஏபிஎம்சி இந்தியா ஃபுல்லான்றதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. இவங்க நிலம் பார்த்து அந்த இது கட்டடம் கட்ட வேண்டியது. ஒன்றும் பெருசாக செலவில்லை. ஆ ஆ ஒன்றும் செலவில்லை. ஃபில்லர் எழுப்பியிருக்காங்க, மேலே அந்த இது போட்டிருக்காங்க. ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு பில்டிங் கட்டுற செலவு இல்லை, கிடையாது. ஆனாலும் நம்ம ஆளுங்களுக்கு மனசு வரல, அது யாருன்னு தெரியல. இப்போ ஒரு சின்ன சின்ன கொஞ்சம், ஏன்னா அந்தளவுக்கு இப்போ ஸ்டாக்கெல்லாம் வராதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான். இது பருத்தி ஆடு. இப்போ நீங்கள் பார்க்குறது பருத்தி ஆடு. பாருங்கள், லோடு ஏற்று ஏறிட்டுருக்கு பருத்தி ஆடு. இது இந்த பக்கம் நீங்கள் இதை பார்க்குறது அந்த கிட்ட போய் காமிக்கல, ரொம்ப தூர தூரம். அதாவது ஒரு நூற்றி பத்து ஏக்கரால அவ்வளோ பிரம்மாண்டமாக போச்சுருக்காங்க. மொத்தமே வந்து குண்டு குழி ஆகும் அப்படின்ற பிரச்சனையே இல்லை. நல்ல அட்டகாசமான ஒரு சிமெண்ட் ரோடு. எங்கே பார்த்தாலும் அந்த சிமெண்ட் ரோடு நாலா பக்கம் போட்டிருக்கு. ஒரு நூற்றி பத்து ஏக்கரா ஃபுல்லாகவே வந்து போட்டு குடோன் போட்டு பார்க்குறோம். அந்த கோண்டலில் ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கோம் குஜராத்தில். அது ஒரே இதுவாக இருக்க வழியாக இதுவாக இருக்குது, ஒரே ஸ்கொயர் மாதிரி வச்சுருப்பாங்க. இது அங்கங்கே கொஞ்சம் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது மஞ்சளுக்கு தனி, வேர்க்கடலைக்கு தனி. அது பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம அது பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ தூர தூரத்துக்கு சிமெண்ட் ரோடுங்க. பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இடம் கூட வந்துட்டு தார் ரோடு கிடையாது. பர்மனெண்ட்டானதுனால சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. தெலுங்கானா இத்தனைக்கும் ஒரு பின்தங்கிய மாநிலம் தான். அந்தளவுக்கு ஒரு அந்தளவுக்கு ஒரு நிதி மிகவும் மாநிலம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் குடோன்கள், ஏன்னா மொ மொதல் வாழ்வாதாரமே விவசாயம்தான் மக்களுக்கானதில். இந்த மாநிலம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏற்கனவே நம்ம குஜராத் காமிக்கிறோம், ராஜஸ்தான் காமிச்சிருக்கோம், மத்திய பிரதேச காமிச்சிருக்கோம், ஆந்திராலையும் காமிச்சிருக்கோம். எல்லாத்தையும் அதே மாதிரி தெலுங்கானா பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அது அது வந்து அதுவும் பருத்திக்கு தான். அது மக்காச்சோளத்துக்கு. அது நீங்கள் பார்க்குறது டேரெக்டாக பார்க்குறது அது தெரியுதுங்களா? அந்த கூட ஒன்று மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து இன்றைக்கி இருபது ரூபா ஐம்பது பைசா போயினுக்குது. நீங்கள் அதை பார்க்குறது வந்து மிளகாயாடு. மிளகாயாடு இப்போ சீசனில் எல்லாம் கோல்டு ஸ்டோரேஜ் தான் வந்திருக்கு. மிளகாக தனியாக இடம் பிரிச்சிருக்காங்க. ஏன் தனித்தனியானா இங்கே வந்துட்டு ஒரு ஒன்றுக்கும் ஒரு நாலஞ்சு ஐட்டம் தான் மெயினாக விவசாயிங்கிட்ட வருது. அது மிளகாய் ஆடு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சிமெண்டட் ஏரியா வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு இடம் தெலுங்கானாவில் வாரங்களுடைய மார்க்க மார்க்கெட் ஏபிஎம்சி மார்க்கெட் இது. இப்போ இப்போ உற்பத்தி எதுவும் இல்லை. எல்லாம் வந்து செப்டம்பர் ஜனவரி டிசம்பர் ஜனவரி ஜனவரி பிப்ரவரி. அதனால் நம்ம கொஞ்சம் எதுவுமே காணும். இருந்தாலும் பாருங்க அந்த அளவுக்கு ஒரு காலியாக இருக்க இடம், காலியாக இருக்கு. சிமெண்டட் ஃபுல்லாக எல்லாமே சிமெண்டட். வண்டிங்க வந்து நின்னா தூசி திம்பு கிளம்ப கூடாதுன்னு பாருங்கள். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக பெருசாக இருக்கும். எவ்வளோ வந்தாலும் ஒன்றும் ஆகாது. எவ்வளோ மழை வந்தாலும் விளைபொருட்கள் நனையாது. அந்தளவுக்கு இங்கே மழை பொழிவு இல்லை, கடற்கரை ஓரையிலான்றதுனால.
அது பாருங்க, இதுவும் ஷெட்டு இப்போ எதுவும் வரத்து வரத்து இல்லை, அதனால் வந்து காலியாக இருக்குது. இல்லை ஒரு அஞ்சாறு மாதம் சும்மா தான் இருக்குமா, முள்ள இந்த ஸ்டாக் வரைக்கும் கொண்டு வருவாங்க. பருத்தி, வேர்க்கடலை, மஞ்சள், அப்புறமா அந்த ஒரு சில இது இதெல்லாம் மிளகா, இது மெயினுங்க. சீசனில் தான் வரும். பிப்ரவரி மார்ச் தான் ஸ்டார்ட் ஆகிரும். அக்டோபர் நவம்பர்ன்றது வேறு ஒரு ஐட்டம். அந்த பருத்தி வர ஆரம்பிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய சும்மா காலியாக இருக்குது, எவ்வளோ இடம் பாருங்கள். ஒரு டிராக்டர் நிற்குது உள்ள, தெரியுதா? டிராக்டர் நிற்குதுன்னா அது எவ்வளோ பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. சின்னது டிராக்டர் ஏதோ ஒரு மூலையில் குத்துணுத்துது. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு இது. தெலுங்கானாவில் ஒரு திருமண இடமெல்லாம் குடோன் குடோன்னு ஒரு ஐம்பது நூற்றி பத்து ஏக்கரா மொத்தம் இருக்குது. எல்லாமே வந்து சிமெண்டட். இங்கே வந்துச்சுன்னா மழை வராத போதே எந்த அளவுக்கு பந்தோபஸ்து இருக்குது. வெயில் வெயில் அடிக்கும் அதிகமாக. அப்போது மழை வந்தால் எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. இது ஒன்றும் பெரிய பெரிய செலவு அடிக்கிற விஷயமே இல்லை. ஃபில்லர் எப்படி இருப்பாங்க, மேலே உள்ள அந்த ஷீட்டுங்களை அப்படியே அடிக்கிருக்காங்க. அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. தான் நண்பர்களே, Telangana company Warangal agriculture A P M C market. நன்றி நம்மளே, அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.